டிஎம்கே அழிக்கணும் சொல்றீங்க வேற எந்த கட்சி ஆட்சி ஆளணும்னு சொல்றீங்க எந்த கட்சியா நாங்க கட்சியா தெரியல இல்ல பட் அப்படி இல்ல மெஜாரிட்டி கட்சில வந்து என்ன மாதிரி வரணும்னு எதிர்ப்பு நான் தான் மெஜாரிட்டி 234 லே 234 லே உங்க டிஎம்கே போட்டி போடுமா திரும்ப திரும்ப சொல்றது திமுக எப்படி ஒழிப்பீங்க ஆதிமுக தீமைக்கு எப்படி தீமை மாற்றாக நெருப்பை நெருப்பை வச்சு எப்படி அடிப்பீங்க நெருப்பை அணைக்க ஒரு தண்ணி வேணும்ல அந்த தண்ணி தான் நாங்கிறோம் திமுக தான் நம்ம மக்களுக்கு பாதுகாப்புனா அல்லா பாதுகாப்பு இல்லையாடான்னு கேட்டேன்ல அதானே எனக்கு அந்த அல்லா நம்மளை பாதுகாக்க மாட்டாராடா உலகத்தையே பாதுகாக்கிற அல்லா நம்மளை பாதுகாக்க மாட்டாரா திமுக தான் பாதுகாக்குதாடான்னு அப்புறம் கேட்டேன் எனக்கு சந்தை பண்ணி அஞ்சு வேளை துவா பண்றாங்கல்லடா என்னடா சொல்லி வேண்டாங்கன்னு என்னடா சொல்லி வேண்டாங்க தெரியல என்னாகிறான் அவரே சொல்றான் அந்த கதையா ஒரு பய உணர்வை ஊட்டி ஊட்டி சொந்த நாட்டு மக்களை நீங்கள் ஆழ்ந்து பார்த்தீங்கன்னா அவ்வளவு கோவம் வரும் சிறுபான்மைன்னு சொல்லி வச்சுராங்களே எங்களை அவன் யாருன்னு பார்த்துருக்கீங்க நாகர்கோயில ஓட்டுக்குமே நீங்க எனக்கு போட மாட்டியா நீங்க கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள் இல்லை கருணாநிதியால் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள் உங்ககிட்ட போய் நான் கேட்டு என்ன பண்ண முடியும்னு வந்த அந்த மாதிரி அந்த கோபத்துல தான் ஒரு சொன்ன நபிகரே வந்து திமுகவுக்கு போடாதீங்கன்னு சொன்னா கூட நீங்க இறை தூதரே இல்ல நீங்க பிஜேபி சொன்னாலும் சொல்லுவாங்களே ஒழிய அப்படியா நாங்க கேட்கறோம் கேட்க மாட்டாங்க ஏன்னா அந்த அளவுக்கு பொது புத்திக்குள்ள இந்த இந்த திமுகவுடைய இதை ஏன் எதுக்குன்னு கேட்காம அப்படியே ஓட்டு போடுற மாதிரி நாங்க தான் பாதுகாப்பு நாங்க தான் பாதுகாப்பு நாங்க தான் பாதுகாப்பு உண்மையிலேயே நம்ம மக்களை இவங்க கிட்ட இருந்தா பாதுகாக்கணும் தமிழ் தேசிய அரசியலை வச்சு தான் திராவிட அரசியல் திராவிடம்ங்கிறது என்ன நீங்க சொல்லுங்க தமிழ்நாடு வாக்கு செலுத்தினவன் தமிழ ஆட்சி திராவிட மாடல் ஆட்சி திராவிடம் சமஸ்கிருத சொல்லு மாடல்ங்கிறது ஆங்கில சொல்லு ஆட்சி வந்து தமிழ் சொல்லு திராவிட மாடல் ஆட்சி இப்ப இதை ஒழிக்காம என்ன பண்ணலாம் சொல்லுங்க மாட்டுக்காக மரத்துக்காக செடி கொட்டிக்காலுக்காக காலுக்காக சக மனிதனை வெறுப்பம்னு பேசுறது எப்படி இருக்குது சொல்லுங்க மாட்டுக்காக நிக்கிற பிள்ளைகள் இந்த நாட்டுக்காக நிக்க மாட்டோமா டிஎம்க்கு வந்து அழிக்கணும்னு சொல்றீங்க வேற எந்த ஆட்சி வரணும்னு எதிர்பார்க்கறீங்க இப்ப டிஎம்க்கு அழிக்கணும்னு சொல்றீங்க

பொதுவாக தான் நானும் பதில் சொல்கிறேன் ஐயா அந்த கட்சியை ஒரு கட்சியை பல கட்சிகளை சேர்ந்து ஒழிக்க முடியாது ஒரு சித்தாந்தத்தை வச்சிருக்கிற ஒரு கட்சியை ஆட்சி அதிகாரத்தில் இருக்கிற ஒரு கட்சியை அதற்கு எதிரான மாற்று சித்தாந்தத்தை வைத்து அந்த சித்தாந்தத்தை வைத்து தான் அதை வீழ்த்த முடியும் அப்படி பார்க்கும்போது இங்கே இரண்டு பெரும் தத்துவங்கள் இந்தியம் திராவிடம் இப்படி பேசி தான் இருக்குது அந்த இந்தியம் திராவிடம் ரெண்டு அரசியல் கட்டமைப்புக்கும் உள்கட்டமைப்பு சாதிய மத கட்டமைப்புகள் இந்த தான் அரசியல் கோட்பாடு இருக்குது இதற்கு மாற்றாக ஒரு தத்துவம் என்று வந்தால் அது ஒரு தேசிய இனத்தின் உரிமைக்காக நிற்கிற தமிழ் தமிழர் நிலம் வளம் மக்கள் நலம் இந்த அடிப்படையில் கட்டமைக்கப்படுகிற கோட்பாடு தான் மாற்றாக இருக்க முடியும் இப்போ நீங்கள் அப்போ அப்போ எப்படி நீங்கள் ஒன்று கவனிக்கணும் எதனால இதை இந்தியம் தேசியம் இந்த கட்சிகளை இந்த அரசியலை நம்ம எதிர்க்கிறோம் அப்படின்னா இப்போ நம்ம நம்ம இருக்கிற தமிழ்நாடு அப்படின்னு வச்சு பேசுவோம் இந்த நிலத்துக்குள்ளே இருக்கிற மக்களுக்கு எண்ணற்ற பிரச்சனைகள் இருக்குது இன்னைக்கு வரைக்கும் வீதி நின்று மக்கள் போராடி கொண்டிருக்கிறத பார்க்குறோம் இந்த பிரச்சனைகளை எல்லாம் தந்தது யார் அப்படின்னு ஒரு கேள்வி இருக்குது இப்போ உதாரணமாக ஒன்று சொல்கிறேன் கச்சத்தீவு எடுத்து கொடுத்தது யார் கொடுக்கும்போது ஆட்சியில் இருந்து தடுக்காமல் இருந்தது யார் காவிரி நதிநீர் உரிமை அதை பறித்தது யார் பறிக்கும் போது அதிகாரத்திலிருந்து வேடிக்கை பார்த்து கொண்டிருந்தது யார் கல்வி மாநில உரிமை அதை எடுத்துக்கொண்டு போனது யார் அப்போது அதிகாரத்திலிருந்து தடுக்காமல் இருந்தது யார் மருத்துவம் எடுத்துக்கொண்டு போனது யார் மின் உற்பத்தி விநியோகத்தை எடுத்துக்கொண்டு போனது யார் மொத்த வரியும் சுருட்டி கொண்டு போனது யார் ஒவ்வொன்றையும் பாருங்க ஒவ்வொன்றையும் இந்தியை திணித்தவன் யார் அதை எதிர்க்காமல் வேடிக்கை பார்த்து கொண்டிருந்தவன் யார் இந்திய திணித்தவனுடைய கூட்டணி வச்சு அரசியல் லாபத்திற்காக நின்றவன் யார் எல்லாத்தையும் ஒவ்வொன்றா பாருங்கள் நச்சு திட்டம் அணு உலை நட்டவன் யார் எதிர்த்து எதிர்த்து தடுக்காமல் வேடிக்கை பார்த்தவன் யார் மீத்தேன் ஈத்தேன் அதை கொண்டு வந்தது யார் உன் நிலத்தை வளத்தை கெடுக்கிற நாசகார திட்டத்தை எந்த ஒரு சிக்கலையும் இந்த நாட்டில் கொண்டு வந்தவன் ஒன்று காங்கிரஸ் பிஜேபி இது ரெண்டு கட்சி தான் மாறி மாறி ஆட்சி செஞ்சது விடுதலை பெற்ற ஆண்டுகளை அரை நூற்றாண்டுகளுக்கு குறையாமல் ஆண்டது காங்கிரஸ் மீதி எல்லாம் இந்த கட்சிகள் எல்லாம் அப்போ தீமையை தந்தவம் புறா நச்சு திட்டத்தை தந்தவன் புறா அவன் இந்த தனியார் மயம் தாராளமயம் உலக மயம் இந்த நாட்டை சந்தையாக்கணவன் அவன் இவனுடைய பொருளாதார கொள்கை இவனுடைய வெளியுறவு கொள்கை இவனுடைய கொள்கை தான் கல்வி தனியார் அவன் கொள்கை தான் மருத்துவம் தனியார் அவன் கொள்கை தான் போக்குவரத்து தனியார் அவன் கொள்கை தான் இன்னைக்கு உலகம் சந்தை அமெரிக்க வெளியுறவுத்துறை அமைச்சர் இந்தியாவின் சந்தையை நாம் கைப்பற்றிட்டோம் இந்திய சந்தையை கைப்பற்றிட்டோம் அப்ப அப்போ இந்தியா நாடு இல்லை அவனுக்கு ஒரு சந்தை யார் அவன் எல்லாவற்றையும் சகித்து கையெழுத்து போட்டு பேசாம இருந்தது இவர்கள் இந்த நாட்டில் இருக்கிற சகிக்க முடியாத ஊழல் காரண கர்த்தாக்கள் யார் இவர்கள் தான் முறையற்ற நிர்வாகம் இவர்கள் தான் எல்லாவற்றையும் தனியாருக்கு தாரை வார்த்து கொடுத்து கமிஷனை வாங்கி கையெழுத்து போட்ட மக்கள் இவர்கள் தான் அப்ப இந்த கோட்பாடுகள் அவன் அவன் திணிப்பா இவன் மறுக்காம ஏற்பான் எல்லாமே அப்படி தானே இருக்குது நீங்க பாருங்க இப்ப என்ஐஏ எதிர்க்கிறோம்ல எதிர்க்கிறோம்ல என்ஐஏ கொண்டு வந்தது யார் ஐயா என்ஐஏ கொண்டு வந்தது யார் ஐயா ஜிஎஸ்டி எதிர்க்கிறோமா இல்லையா ஜிஎஸ்டி கொண்டு வந்தது யார் நீட்டை நீட்டை எல்லாரும் எதிர்க்கிறாங்க ஐயா கொண்டு வந்தவனும் எதிர்க்கிறான் ஐயா கொண்டு வந்துதான் வந்தான் என்ன சொல்லு சொல்லுங்கண்ணா இப்ப நீங்க நீங்க வந்து காஷ்மீரை ரெண்டா உடைச்சது யாரு பிஜேபி எதிர்த்து இவர்கள் போராடிய போராட்டம் என்ன வலிமேற்ற எங்களை போன்ற பிள்ளைகள் தாங்க தீர்வு கிடந்தோம் ஓன்னும் கிடையாது ஒருத்தனால யாசின் மாலைக்கு இந்த ஊருக்கு கூட்டிட்டு வர ஒருத்தனுக்கு துணிவு இருந்ததை பாருங்க அது பத்து வருஷத்துக்கு முன்னாடியே நாங்க கூட்டிட்டு வந்தோம் அதுக்கு இன்னைக்கு வரைக்கும் பிரச்சனை பண்ணுவோம் அப்ப நீங்க ஆழ்ந்து கவனிச்சீங்கன்னா இந்த கோட்பாடுகளுக்கு மாற்றாக ஒரு மாற்று கோட்பாடு ஒன்று தான் இதை வீழ்த்த முடியும் அப்ப திமுகவை வீழ்த்தணும் யாரை கொண்டு வரணும்னா மாற்று தத்துவம் நாங்க எடுத்து வைக்கிற தத்துவத்தை பாருங்க எங்களுடைய கல்விக் கொள்கையை பாருங்கள் எங்களுடைய பொருளாதார கொள்கை தற்சாறு தாய்மை பசுமை பொருளாதார கொள்கை நாங்கள் சொல்கிறோம் கல்வி எப்படி கொடுப்போம்னு சொல்கிறோம் மருத்துவம் எப்படி கொடுப்போம்னு சொல்கிறோம் வேலை வாய்ப்பு எப்படி பெருக்குவோம்னு சொல்கிறோம் நிலமும் வளமும் சார்ந்த தொழிற்சாலைகள் வேலைவாய்ப்பு வள வளர்ச்சின்னு சொல்கிறோம் அப்போ எப்படி மாற்று கோட்பாடுகள் அவரை யாரை வச்சு ஒழிப்பீங்கன்னா அது தமிழ் தேசிய அரசியலை வச்சு தான் திராவிட அரசியல் திராவிடம்ங்கிறது என்ன நீங்கள் சொல்லுங்கள் தமிழ்நாடு வாக்கு செலுத்தினவன் தமிழன் ஆட்சி திராவிட மாடல் ஆட்சி திராவிடங்கிறது சமஸ்கிருத சொல்லு மாடல்ங்கிறது ஆங்கில சொல்லு ஆட்சி வந்து தமிழ் சொல்லு திராவிட மாடல் ஆட்சி இப்ப இதை ஒழிக்காம என்ன பண்ணலாம்னு சொல்லுங்க யாரு ஒழிக்கணுங்கிறத நான் ஒழிக்கிறேன் நாங்க ஒழிக்கிறோம் ஏன் நீங்க அவ்வளவு கஷ்டப்படுறீங்க என்னன்னா யாரை வச்சு ஒழிப்பீங்க நவிகள் போய் கேட்குறாங்க நவிகளை இந்த தீமையை எப்படி ஒழிப்பீங்க அப்படின்னு நன்மையை வச்சு தான் ஒழிப்பேன் திரும்ப திரும்ப சொல்கிறது திமுகவை எப்படி ஒழிப்பீங்க அதிமுக தீமைக்கு எப்படி தீமை மாற்றாக நெருப்பை நெருப்பை வச்சு எப்படி அடிப்பீங்க நெருப்பை அனைக்க ஒரு தண்ணி வேணும்ல அந்த தண்ணி தான் நாங்கள்ங்கிறோம் நீங்கள் உங்களுடைய பிரச்சாரங்களில் தொடர்ந்து உருது முஸ்லீம்கள் வந்து தமிழர்கள் இல்லை அப்படின்ற ஒரு கருத்தை கொண்டு வச்சிட்டு இருக்கீங்க இது பெரும்பாலும் இஸ்லாமிய மக்கள் சமூகத்தில் ஒரு பெரிய ஒரு வேதனை ஏற்படுத்தியிருக்குது நான் என்னுடைய என்னுடைய கேள்வி ரெண்டு மூணு கேள்வியாக இருக்குது பத்திரிகையாளர் வந்து நான் உங்களை அடிக்கடி சந்திக்கலாம் இதுமாதிரி சந்தர்ப்பங்கள் தான் உங்களுடைய எல்லா கேள்வி கேட்க வேண்டிய அவன் மூலமாக கேட்டாலும் பதில் சொல்லியிருக்கேன் அதுக்கப்புறம் வந்து இஸ்லாமியர்கள் உருது பேசக்கூடிய இஸ்லாமியர்கள் தமிழர்கள் பேசக்கூடிய இஸ்லாமியர்கள் என்று நீங்கள் நீங்களே பாகுபாடு பிரிச்சிங்க அப்படின்னா இந்திய அளவில் வந்து முஸ்லீம்கள் இஸ்லாமியர்களில் இஸ்லாமியர்கள் வந்து இந்தியர்கள் கிடையாதுன்றது பார பாஜகவுடைய சித்தாந்தமாக இருக்குது நீங்க இந்த பக்கம் வந்துட்டு தமிழர்கள் வந்து பேசக்கூடியவர்கள் தமிழர்கள் சொன்னீங்க நீங்க கேக்குறதுல நீங்க கேட்கறதுல எவ்வளவு இருக்கு பாருங்க நீங்க உங்களையும் தாழ்மைப்படுத்துறீங்க என்னையும் தாழ்மைப்படுத்துறீங்க எப்படின்னா நீங்க உருது பேசுற இஸ்லாமியர்னு சொல்லிட்டீங்க அப்புறம் நீங்க அவரை என்னை தமிழர்னு சொல்ல மாட்டேங்கு சொன்னீங்கன்னா நீங்க அந்த இஸ்லாமிய அந்த அவர் அந்த தாய்மொழியையும் தாழ்த்துறீங்க என்னையும் தாழ்த்துறீங்க இப்போ நான் உருது பேசுகிற மக்கள் தமிழர்கள் நேற்றா பாகிஸ்தான் தமிழ்நாடான்னு கேட்டால் நீங்கள் பதில் சொல்லுவீங்களா உருது பேசுகிற இஸ்லாமியர்கள் உடன் பிறந்தவர் எங்க எங்க இஸ்லாமிய சொந்தங்கள் உருது பேசுல இஸ்லாமியர்களை தெலுங்கு பேசுகிற மக்களை கர்நாடம் பேசுகிற மக்களை மலையாளம் பேசுகிற மக்களை அப்படியே தாய் உலத்தோடு ஏற்றுக்கொள்கிற பேரன்பு தமிழர்களுக்கு இருக்கும்போது இங்க என்ன இடையூறு வந்ததுங்கிறதான் பிரச்சனை உருது பேசுகிற இஸ்லாமியர்களுக்கு இடம் இல்லை நாம் தமிழர் கட்சியில உருது பேசுகிற இஸ்லாமிய தம்பில் இல்லையா அவங்க தேர்தலில் போட்டிட்ட இல்லையா உருது பேசுகிற இஸ்லாமியரை தமிழராக ஏற்றுக்கொள் தெலுங்கு பேசுகிறவர்களை தமிழராக ஏற்றுக்கொள் கன்னடம் பேசுகிறவரை தமிழராக ஏற்றுக்கொள்ளுங்கும் போது தான் அது கஷ்டமாக இருக்குது ஏன் அந்த மக்களினுடைய மொழியை அந்த மக்களுடைய கலை கலாச்சார பண்பாட்டை எதுக்கு சிதைக்கிறேன் நீங்கள் அப்படியே ஏற்றுக்கொள்ளக்கூடிய பேரன்பு எனக்கு இருக்கும்போது என் உடன் பிறந்த சகோதரனாக ஒருதாய் பிள்ளைகளை நாங்கள் ஆற தழுவி வாழுகிற பேரன்பு எங்ககிட்ட இருக்கும்போது அப்படி நீங்கள் அதனால் ஏதாவது இடையூறு வந்துச்சுன்னு சொல்லுவேன் நம்ம கோட்பாடை நீங்கள் புரிஞ்சுக்கணும் எல்லாரும் ஒன்றா கூடி வாழுவோம் ஆனால் எங்கள் தாய் நிலத்தை தமிழர்கள் நாங்கள் தான் ஆளுவோம் எல்லாரும் ஒன்றா நிற்போம் ஒரு தாய் பிள்ளைகளாக ஒன்றா நிற்போம் ஆனால் நாங்கள் தான் கொஞ்சம் முன்னால் நிற்போம் ஏன்னா இந்த ஒரு இடம் தான் எனக்கு இருக்குது நீங்கள் நல்லா கவனிச்சுக்கணும் எங்கள் தாத்தா மில்லத்துக்கிட்ட வந்துட்டு லியாக தெளிக்கான் இந்திய யூனியன் முஸ்லீம் லீக்கு அன்னைக்கு ஒரே கட்சி தான் இப்போ தான் பல கட்சி நாடு இந்த பாகிஸ்தான் விடுதலை அடைஞ்சு போன பிறகு சாய்பு வாங்க நமக்கு ஒரு நாடு வந்துருச்சுன்னு தாத்தா என்ன சொல்லி பாருன்னு நினைக்கிறீங்க நீங்க போங்க இது எங்க நாடு எங்களுக்கு ஒரு நாடு இருக்கு நீங்க இஸ்லாமிய மக்களுக்கு இங்க இருக்கிற இஸ்லாமிய மக்களுக்கு ஏதாவது நல்லதை செய் நினச்சிங்கன்னா அங்கே வாழ்ற இந்துக்கள் கிறித்தவர்கள் சீக்கியர்களை பத்திரமா பார்த்துக்கிறீங்க அதுதான் அவர் சொன்னது அப்ப நீங்க வந்து இப்படி சொல்கிறதுனால என்னென்னா தமிழ் தமிழனுங்கிற ஒரு மாண்பு இருக்குது பாருங்க யாதும் ஊரே யாவரும் கேளிர் அப்படின்னு பேரன்பு கொண்டு நேசித்து வாழ்ந்த ஒரு இனம் இருக்குல்ல அது சிறுமைப்படுது எனக்கு அதனால் ஒரு பிரச்சனையும் இல்லையே நீங்கள் நீங்களாக இருங்கன்னு தான் சொல்கிறேன் நீங்கள் எதுக்காக இனம் மாறிங்க எங்களை தமிழராக ஏற்க மாட்டீர்களா நாங்கள் நானூறு ஆண்டுகளாக அங்கே இருக்கிறோம்னு தெலுங்கு பேசுகிற மக்கள் பேசிட்டு அப்புறம் தெலுங்கர்கள் மாநாடு போடுவதை எப்படி நீங்கள் ஏற்கிறீங்க இப்போ நீங்கள் தெலுங்குராகவே இருந்து எங்களோட வாழ்கிறது எந்த இடையூறும் இல்லைங்கிறதான் பிரச்சனை இங்கே அதை நீங்கள் விளங்கிக்கணும் அதனால நீங்கள் காயப்பட்டால் அதுக்கு என்னை பொறுத்துக்குருங்க நீங்கள் காயப்படக்கூடாது நாம ஒரு தான் பிள்ளைங்க இங்கே பாருங்கள் இங்கே பாருங்கள் இங்கே பாருங்கள் நான் இஸ்லாத்தை ஏற்றிருக்கிறேன் எங்கள் அண்ணன் ஏற்றுக்கிறாரு என் தம்பி ஏற்றுருக்கேன் என் எல்லாம் ஏற்றிருக்கேன் நீங்களும் ஏற்றுக்கிறீங்க நீங்கள் அரேபியாவில் இருக்கீங்க அரேபியா நீங்கள் பாகிஸ்தானில் இருக்கீங்க உருது அவன் வங்காளதேசத்துல இருக்கான் வங்காளி நான் தமிழ்நாட்டில் இருக்கேன் தமிழன் ஓர் இறை ஏற்று ஏக இறைவன் அல்லாவை ஏற்று ஒரே வழி நபிகள் மொழின்னு பயணிக்கிறான் அதனால் மார்க்கத்தால் நான் இஸ்லாம் மொழியால் இனத்தால் நான் தமிழன் அவன் அரேபியன் அவன் வந்தளி உங்களுக்கு புரிதுன்னு நினைக்கிறேன் இந்த உணர்வை நீங்கள் தெளிவுபடுத்திக்கிட்டீங்கன்னா நமக்கு ஒன்றுமே கிடையாது ஒன்றுமே கிடையாது அண்ணன் நீங்கள் எங்களை என்னென்ன தமிழனா ஏற்க மாட்டேன எங்களை ஏன்னு நீங்கள் உறவா ஏற்க மாட்டீங்கன்னு சொன்னீங்கன்னா நான் அவமானப்படுறேன் வெக்கப்படுறேன் தமிழன ஏன் ஏற்கனும் நீங்கள் ஏன் உங்கள் அடையாளத்தை தொலைக்கிறீங்க நான் வந்து இப்போ இந்த நிலத்தை விட்டு எந்த நிலத்தில் வாழ்ந்தாலும் கொஞ்சம் அமைதியும் விரு கர்நாடகாவில் ஒன்றேகள் கோடி இருக்கிறோம் தென் மாநிலங்களில் பெரும் எண்ணிக்கையில் வாழக்கூடிய ஒரு சத்த இனம் வந்து தமிழர்கள் நாங்கள் கர்நாடகாவில் ஒன்னேகள் கோடி நாங்கள் யாராவது கனடனாக மாறி இருக்கோம்மா அடிச்சு பரணனாலாம் நான் கன்னடன்னு சொல்கிறேன்னா வாழ நாடற்ற நான் ஏதிலிகளாக போயும் கூட கனடா அமெரிக்கா பிரான்ஸ் ஜெர்மனி லண்டன் எல்லா நாட்டில் இருந்தாலும் நாங்கள் தமிழர்கள் தான் அகதியானாலும் தமிழர்கள் தான் உங்களுக்கு புரியுதா கர்நாடகாவில தமிழன் கேரளாவிலேயும் தமிழன் ஆந்திராவிலும் தமிழன் பீகார்லேயும் தமிழன் குஜராத்திலையும் தமிழன் உத்தரப்பிரதேசத்தின் தமிழன் உகாண்டாவிலையும் தமிழன் எங்கு போனாலும் தமிழன் நாங்கள் தமிழனாக இருக்கோம் இன மாறலாம் ஆனால் இங்கே யாராவது வந்தால் பீகார்லேருந்து வந்தால் நான் இந்து இந்தியன் கேரளா ஆந்திராவிலேருந்து வந்தால் நான் இந்து நான் திராவிடன் நான் அங்கே போனால் நான் தமிழன் அதனால தான் புரட்சி பாகலன்னு சொல்றான் எங்கு பிறப்பினும் தமிழன் தமிழனே இங்கு பிறப்பினும் அயலான் அயலானேன் தான் அதனால நீங்கள் அந்த கவலையே விடுங்க உங்களுக்கும் எனக்கு இருக்கிற இந்த உறவு பிணைப்புல ஏதாவது சிக்கல் வருதுன்னா நீங்கள் சொல்லுங்க நான் தலை குனிகிறேன் அவமானப்படுறேன் ஆனால் நீங்கள் நீங்களா இருங்க நாங்கள் நாங்களா இருக்கோம் ஒருத்தன் வந்து தன் இன அடையாளத்தை விட்டு கொஞ்சம் பாருங்க நான் இஸ்லாத்தை தானே ஏற்றிருக்கிறேன் எழுதுங்கள் என் நெற்றியில் நான் அரேபியன் நான் இஸ்லாமியன் என்றுன்னு சொல்லவே இல்லை முகமது தர்விஸ் எழுதுங்கள் என் நெற்றியில் நான் அரேபியன் என்று தான் முழங்கினான் நாளை என் மொழி இறந்து விடுமானால் அதை கேட்க நான் இருக்க இருக்க மாட்டேன் இன்றே நான் இறந்து விடுவேன் தான் அவார் மொழிக்கவங்க ரசூல் அம்சத்து முன்வைத்தான் ஏன்னா அவன் அடையாளம் மார்க்கம் அல்ல அவன் மொழி அதான முக்கியம் நீங்க என்ன நீங்க வேற வேற நாட்டுக்கு போனீங்க என்ன பண்ணா ஐம் இஸ்லாம்னு கைவிடுக்க மாட்டான் புரியுது நினைக்கிறேன் ஐஆம் உருது ஐஆம் அரேபியன் அப்படிதான் கைவிடுப்பான் தான் உங்க அடையாளம் நீங்க அதை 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 வந்து என்ன ஏற்க மாட்டிங்களா நான் ஏற்கிறேன் நான் ஏற்கிறேன் உங்களுக்கு ஒன்றும் இல்லை நீங்க வாங்க நாளில இருந்து நாம் தமிழர் கட்சிக்கு வாங்க நாம் தமிழர் கட்சியில் வந்து இருக்கக்கூடிய உருது இஸ்லாமியர்களுக்கு கூட அந்த அங்கீகாரம் நீங்க கொடுப்பீங்களா என்ன கொடுக்காம ஏ யாராவது சொல்லுப்பா நம்மளால இருந்துருச்சு வருங்காலத்தில் நீங்க ஒரு முதல் வர ஆனால் கூட அவங்களை அமைச்சரவையிலயோ சட்டமன்றத்திலயோ இடம் கொடுப்பீங்களா என்ன நீங்க என் தம்பி மனைவியை நீத்தி அதுல இல்ல நீங்க அவர் கேக்குறது என்ன சொன்னீங்கன்னா இப்போ இங்க வந்து உருது தமிழ் இந்த அதாவது ஒரு ஐம்பது விழுக்காடு உருது முஸ்லீம் இருக்காங்க ஐம்பது விழுக்காடு தமிழ் முஸ்லீம் இருக்காங்க உதாரணத்துக்கு தமிழ்நாட்டுல இப்போ வந்து நாம் தமிழ் கட்சி வந்து இந்த உருது தமிழுக்காக பாகுபாடு எங்களுக்குள்ள இதுவரையிலும் இல்லை அந்த பாகுபாடு அது பாகுபாடு இல்லைன்னா சும்மா வெற்று வார்த்தை சொல்ல அல்லாமலானையா இல்லை இப்ப நம்புறீங்களா எந்த பாகுபாடும் இல்லை நமக்கு இஸ்லாமிய உருது இஸ்லாமிய உறவுகளோடு மட்டும் இல்லை எந்த நீங்க எங்க என் தம்பி சொன்ன மாதிரி மாட்டுக்காக மரத்துக்காக செடி கொட்டிக்காலுக்காக நிற்கிறேன் சக மனிதனே வெறுப்பம்னு பேசுறது எப்படி இருக்குது சொல்லுங்க மாட்டுக்காக நிற்கிற பிள்ளைகள் இந்த நாட்டுக்காக நிற்க மாட்டோமா அது சும்மா ஒரு பேச்சு தமிழர்களின் பேரன்பை நீங்கள் புரிந்து கொள்ளுங்கன்னு தான் இல்லைன்னா உலகத்தில் ஒரு இனம் உலகம் நேசித்து நின்றுக்குன்னா அது தமிழ் பேரினம் மட்டும்தான் அது கம்பன் கபிலன் வல்லுவன் இளங்கோ எல்லாரும் உலகு உலகு உலகுன்னு தான் பாடியிருக்கான் இல்லைன்னா யாதும் ஒரே யாவரும் கேளீர்னு ஒருத்தன் பாட மாட்டான் பிறப்புக்கும் எல்லா மனிதருக்கும்னு கூட அவன் எல்லா உயிர்களுக்கும்னு பாடமாட்டான் அப்ப அந்த பேரன்பை ஒரு தடவை நீங்களும் புரிஞ்சுக்கிறீங்கன்னு தான் சொல்றோம் அதனால தான் அதை சொல்றேன் அதனால இன்னையோடு நீங்கள் இந்த கேள்வியை மறந்துடணும் நம்ம ஒரே அதுல ஒரு பாகுபாடும் இல்ல பாகுபாடும் இல்ல பாகுபாடும் இல்ல அல்லாமேலானா இல்ல வேற ஏதாவது கேள்வி கடைசி கேள்வி என்ன அது சொல்லுமா தொடர்ந்து இஸ்லாமியர்கள் அதிகமா உருது பேசக்கூடிய இஸ்லாமிய இஸ்லாமியர்களும் சரி தமிழ் பேசக்கூடிய இஸ்லாமியர்களும் அதிகமா திமுகவை நம்புறாங்க திமுகவுடைய தொடர்ந்து சூழ்ச்சி இஸ்லாமிய மக்களை தொடர்ந்து சூழ்ச்சி செஞ்சுட்டே இருக்காங்க திமுக அப்படி இருந்தும் இந்த இஸ்லாமிய மக்கள் தொடர்ந்து திமுக நம்புறதுக்கான காரணம் என்ன அது எப்படி அந்த மக்களை வந்து புரிய வைக்கிறது இதுதான் என்னுடைய கடைசி கேள்வி இல்லை அது வந்து அது உங்களுக்கு இது பாருங்க பெரிய நீண்ட வரலாறாக சொல்லி வரணும் இந்த இனத்திற்கு வந்து அரிதனும் அரிதாக வந்த ஒரு அருக்கொடையாக வந்த இரண்டு தலைமை வந்து ஒன்று தாத்தா கண்ணி மிக்க காகிதமில்லத்தவர்கள் அது வந்து அரசியல் அதிகார நிர்வாக திறமையினே சொல்லலாம் அது நிர்வாகத்துக்குள்ளே போயிட்டாப்ல அடுத்து இந்த மக்களுக்கென்று இனி தோன்றலும் தோன்றவே முடியாதுங்கிற சந்தேகம் வர அளவுக்கு ஒரு எழுச்சியாளன் வந்தான் அவன் வந்து ஒரு வறுமையில் இருந்த மகன் இல்லை அவனுக்கு மூவாயிரம் ஏக்கரில் தோட்டமே இருந்தது அவன் வீடில் எல்லாம் அரண்மனையில் பேலஸ் மாதிரி மாளிகையில் வந்தவன் அவன் வந்து இருபது இருபத்தி ரெண்டு வயசு என் என் கூட படித்தவங்களாம் இருபத்தி ரெண்டு வயசுலேயே திருமணம் ஆயிடுது உங்களுக்கு தெரியும் அப்படி இருக்கிற காலத்தில் நாற்பத்தஞ்சு வயசு வரைக்கும் திருமணமே செய்யாமல் ஒருத்தன் தான் அவன் இந்த சமூகத்துக்கு ஏதாவது செய்யணுன்ட்டு போராடி தன் வாழ்நாள் முழுக்க இந்த மக்களுக்காக போராடி செத்து போனான் இந்த ரெண்டு பேர் தான் இந்த இந்த இனத்துக்குன்னு இருந்தது மற்றவெல்லாம் தன்னலவாதிகளாக வந்து இந்த சமூகம் வந்து அவரே சொன்னதான் எங்கள் அண்ணன் பல்லி பாபா சொன்னது இந்த மக்கள் பாவம் யாராவது ஒருத்தர் வந்து அன்பா நம்மளோட பேசிட்டா நமக்கானவன் நினச்சி போயிடறான்டா இவன் பாவம் விடான்னு இவங்களுக்கு இருக்கிற ஒரு பெருங்குறை வந்து ஒரு அச்ச உணர்வை திட்டமிட்டு இந்த திராவிட அரசியல் உள்ளே தள்ளிச்சு இப்போ நான்ண்ணா எங்கள் அண்ணனுக்கு என்ன சொல்லுவேன் அண்ணே தைரியமாக இருக்குண்ணே தம்பி இருக்குண்ணே எவன் வரான்னு பார்ப்போம் இவன் தான் உண்மையிலே அவருக்கு தம்பி அவன் தான் தளபதி என்ன ஜாக்கிரா இருங்கண்ணே இவன் வந்து வந்து போட்டே தனியாக போகாதீங்கண்ணே ஏதா பண்ணி போடுவாங்க இப்படி ஒரு இவனுக்கு பேர் என்ன இவனே பயந்தாங்கோழி நாய் இது இவரையும் பயப்படுத்தி போயிடும் இவன் கோலையாக இருக்கிறதில்ல வீரனாக இருக்கிறவனே ஓ என்னடா இவன் சொல்கிறது பார்த்தா நம்மளுக்கு

இவன் என்ன பண்ணுவான் அம்மா நான் இருக்கேம்மா பயப்படாமல் போய் தூங்கம்மா அப்படின்னு சொல்லாமல் என் மனைவியை கூப்பிட்டு அம்மா கதவை நல்லா சாப்பிட்டுக்கிறோங்கம்மா அம்மா தாப்பா கூட போட்டுக்கிறோங்கம்மா அம்மா எது எதுக்கும் வேணும் அதுக்கு எதுக்குடா வாட்ச்மேன் அந்த வாட்ச்மேன் தான் இந்த திராவிட வாட்ச்மேன் உங்களுக்கு புரியுதா இது வீரமுள்ள ஆன்மகனாக இருந்தால் பார்த்த முடியாது ஏன்னு வரும் தைரியமா இருங்க நீங்கள் குற்றப்படுத்தி குற்றப்படுத்தி ஒரு அச்ச உணர்வை விதைச்சு விதைச்சு என் தம்பி இருக்க நான் அவன் அசரத்து நாங்கள் ரெண்டு பேரும் பேச்சுக்கிறோம் அவ ராம்நாததுகாண்டா டே தம்பி செய்விலா என்னென்னு திமுக தான் நம்ம மக்களுக்கு பாதுகாப்புனா அல்லா பாதுகாப்பு இல்லையாடான்னு கேட்டேன்ல அதுதானே எனக்கு ஏன்டா அல்லா நம்மளை பாதுகாக்க மாட்டாராடா உலகத்தையே பாதுகாக்கிற அல்லா நம்மளை பாதுகாக்க மாட்டாரன்னு இந்த திமுக தான் பாதுகாக்குதாடான்னு அப்புறம் கேட்டேன் எனக்கு சந்தேகம் அஞ்சு வேலை துவா இல்லடா என்னடா சொல்லி வேண்டாங்கன்னு என்னடா சொல்லி வேண்டுறாங்க தெரியல என்னடாக்குறான் அவரே சொல்கிறான் அந்த கதையா ஒரு பய உணர்வை ஊட்டி ஊட்டி சொந்த நாட்டு மக்களை நீங்க ஆழ்ந்து அவ்வளவு கோபம் வரும் அவன் யாருன்னு சிறுபான்மை உலகெங்கிலும் நீங்க வரலாற்றை பாருங்க மானுடனை கணக்கிடும் போது மதத்தின் வழியாக கணக்கிடுவதே கிடையாது மொழி இன அடிப்படையில் தான் கணக்கிடுவான் உதாரணமா ஐரோப்பா முழுமைக்கும் கிறித்தவன் தான் எதுக்கு இத்தனை நாடுகள் ஏன்னா மொழி வழியே தேசிய இனங்கள் நிலங்கள் விளங்குது மதத்தின் வழியை கணக்கெடுவது இருந்தால் பாகிஸ்தான்லேருந்து பங்களாதேஷ் வர வேண்டிய தேவை ஏதாவது இருக்கா இந்தியாவிலிருந்து நான் வெளியேறும்போது காரணமாக இருந்தது மார்க்கம் இருந்து நான் வெளியேற வேண்டிய காரணம் எனக்கு இருந்தது காரணம் அவன் உருது நான் வங்காளி உங்களுக்கு புரிதுன்னு நினைக்கிறேன் அப்போது உலகெங்கும் மானுடன் நான் பிரிட்டனுக்கு போனால் ஆயம் பிரிட்டிஷ் கிடையாது ஆயம் இங்கிலீஷ் தான் நான் ஃப்ரான்ஸுக்கு போனேன் ஐ ஆம் கிடையாது ஐ ஆம் அப்படி அப்படிதான் அப்போ மொழி வழியாக தான் தேசிய இனங்கள் நிலங்கள் இஸ்லாம் மார்க்கம் எங்களிடத்தில் வந்தது நாங்கள் இங்கே தான் இருந்தோம் அது எங்கள் அண்ணன் பார்த்திபாவது சொன்னது அதே தான் நான் தம்பி நானும் சொல்கிறேன் மார்க்கம் வந்தது ஓர் இறை ஏற்றம் ஏன்னா இங்கே இருந்த தீண்டாமை கொடுமை சாதிய இழிவு அடக்குமுறை ஒடுக்குமுறையில் மீளெழுவதற்கு எங்களுக்கு வழியே கிடையாது அதனால தான் இஸ்லாம் நாட் அ ரிலிஜன் இட்ஸ் அ ரெவல்யூஷன்னு அண்ணன் பள்ளி பாபா சொல்றார் அது ஒரு புரட்சி அநீதிக்கு எதிராக தீண்டாமை கொடுமைகளுக்கு எதிராக அடக்குமுறை ஒடுக்குமுறைக்கு எதிராக கிளந்தலிருந்த புரட்சி அது உங்களுக்கு புரியுதுன்னு நினைக்கிறேன் அப்படி இருக்கும்போது நீ வந்து ஒரு முந்நூறு நானூறு வீடுகள் இருக்கிறவன்லாம் இங்கே இங்க வந்து உட்கார்ந்துக்கிட்டு எங்க வாக்கையே வாங்கி எங்க கிட்டையே இருந்து அதிகாரத்தை பெற்றுக்கிட்டு உனக்கு மூணு உட்காடு இடஒதுக்கீடு கொடுத்தேன் அப்படின்னு டேய் நீ இருக்கிற இடமே நான் போட்ட பிச்சடா நீ எனக்கு இடஒதுக்கீடு கொடுக்குறியான்னு கேள்வி நமக்கு எழுது நீ என்னை சிறுபான்மைன்னு சொல்லும்போது நான் ஏதோ வேற்று தீவில் போய் வாழ்ற மாதிரி இது நாடு சுத்தி இருக்கிறவன் என் உறவுகள் உங்களுக்கு புரியுது நான் தமிழன் இஸ்லாத்தை ஏற்றிருக்கிறேன் நான் இஸ்லாமியன் தமிழனா தமிழன் கிறிஸ்தவத்தை ஏற்றுக்கிறேன் நான் தமிழன் இந்துவா இருக்கிறேன் அப்படிதான் நீங்க பார்க்கணும் அந்த அடிப்படையில் பார்த்தால் யார் சிறுபான்மை திமுக நாட் திமுக எல்லாரும் இருக்க பல பேர் சிறுபான்மை ஆனா வந்தேன் போனவெல்லாம் நம்மள எம்ஜிஆர் நம்மளை சிறுபான்மைன்றாப்ல ஜெயலலிதா அம்மையார் நம்மளை சிறுபான்மைன்றாரு ஐயா ஸ்டாலின் சிறுபான்மை மக்களின் பாதுகாவல இருப்பார் நாங்கள் தான் ஐயா உன்னையை பாதுகாத்து வச்சிருக்காயோ நாங்கள் போடுற இப்போ பதினஞ்சு விழுக்காடு ஹோட்டல்தான் நீ நீங்கள் உட்காந்துருக்கீங்கன்னு நம்ம சொன்னால் அது நம்ம மக்களுக்கு புரிதல் இல்லாமல் யாரை யாரா பாதுகாக்கிறது அப்படின்னா நமக்கு ஒன்று நம்பிக்கை வேணும்ல ஒன்று அல்லாவோட அல்லாவை ஏற்று நபிகளுடைய இறைக்கோயில்கள் மேலே நமக்கு நம்பிக்கை இருக்கணும் அதுலேருந்தே கருணாநிதி மேலே நம்பிக்கை இருக்கணும் கூட ஒரு இதில் நீங்கள் வந்து நாகர்கோயில ஓட்டுக்கு முடியும் நீங்கள் எனக்கு போட மாட்டியா நீங்கள் கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள் இல்லை கருணாநிதியால் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள் உங்ககிட்ட போய் நான் கேட்டு என்ன பண்ண முடியும்னு வந்தேன் அந்த மாதிரி அந்த கோபத்தில் தான் ஒரு சொன்னேன் நபிகாரே வந்து திமுகவுக்கு போடாதீங்கன்னு சொன்னால் கூட நீங்கள் இறை தூதரே இல்லை நீங்கள் பிஜேபின் பிடிஎம்னு மாளிகை சொன்னாலும் சொல்லுவாங்களே ஒழிய அப்படியா நாங்கள் கேட்குறோம்னு கேட்க மாட்டாங்க ஏன்னா அந்த அளவுக்கு பொது புத்திக்குள்ள இந்த திமுகவுடைய இதை ஏன் எதுக்குன்னு கேட்காம அப்படியே ஓட்டு போடுற மாதிரி நாங்க தான் பாதுகாப்பு நாங்க தான் பாதுகாப்பு நாங்க தான் பாதுகாப்பு உண்மையிலேயே நம்ம மக்களை இவங்க கிட்ட தான் பாதுகாக்கணும் இப்போ பிஜேபி நூறு விழுக்காடு இருந்துன்னு வச்சுக்கிறோமா தொண்ணூறு விழுக்காடு நாங்க இந்துக்கள் தான் சொன்ன கட்சி இது தொண்ணூறு விழுக்காடு இந்துக்கள் நான் பொதுவான மகனா நான் என்ன கேட்பேன் அப்ப முன்னாடி வர வர உங்க கட்சியில தொண்ணூறு விழுக்காடு இந்து இவர் இந்து இவர் இஸ்லாம் இவர் கிறுத்தவர் இப்படி பார்த்து பார்த்தா நீங்கள் கட்சியில் சேர்த்துக்கிறேன் இப்ப பெரும்பான்மை நாங்கள் இஸ்லாமியர் கிறித்தவர் சிறுபான்மை ஒத்துக்குருவோம் ஒத்துக்குருவோம் ஐயா ஸ்டாலின் இப்ப பெரும்பான்மை தம்பி உதயநிதி பெரும்பான்மை எப்படி பெரும்பான்மை எப்படி பெரும்பான்மை நாங்கள் மார்க்கத்தால் ஏற்றிருக்கிற சமயத்தால் நாங்கள் சிறுபான்மை மொழியால் இனத்தால் பெரும்பான்மை நீங்க நீங்கள் எதன் பொருட்டு பெரும்பான்மை நாங்கள் மதத்தால் சிறுபான்மை நீங்க எதன் பொருட்டு மதத்தால் பெரும்பான்மை இந்து மதம் அப்படி தானே சொல்ல வரீங்க அப்ப நீங்க எப்படி நீங்க மதவாதத்துக்கு எதிராக எப்படி பேசுவீங்க முன்னாடி இருக்கிற நீ சிறுபான்மைனா நான் பெரும்பான்மை ஆகுது நான் எதனால பெரும்பான்மைங்கிற கேள்வி எழுதா இல்லையா அப்ப நான் இந்து அதனால பெரும்பான்மை அப்படின்னா நான் இந்து நான் எப்படி மதவாதத்தை எதிர்ப்பேன் எப்படி இனி என்ன சொல்லிருக்கணும் நாங்கள் வந்து தந்தை பெரியாரின் வழியில் வந்தவர்கள் நாங்கள் எல்லாம் கடந்த மானுட நேயம் பேசுகிறவர்கள் எங்களுக்கு சமயம் சாதியை வேறுபாடுகள் கிடையாது நாங்கள் மனிதம் போச்சுக்கிறவர்கள் அப்படி பேசலையே தொண்ணூறு விழுக்காடு கட்சியில் இந்துன்னா இது எப்படி இருக்கிறது தான் நாங்க வந்து பாருங்க பெரிய பெரிய ஆளுகளை எல்லாம் கூப்பிட்டு பேசக்கூடாது அண்ணா வருங்கால தலைமுறையை சரி பண்ணுவோம் அவனை கூப்பிட்டு சொல்லுவோம் டேய் நீ சிறுபான்மை இல்லை நீ பெரும்பான்மை தேசியனத்தின் மகன் அந்த தன் நிமிர்வுதான்டா தலை நிமிர்வு தமிழ் இனத்தின் நிமிர்வு அவனை கூப்பிடுங்க பேசுவோம்னு சொல்லி பேச அண்ணன் சொன்னாங்க அண்ணா நம்ம இளைஞர்களை கூப்பிட்டு பேசுவோம்னேன்னு சொன்னேண்ணா சந்திக்கணும் தான் இளைஞர்களை கூப்பிட்டு பேசுவோம் முதல்ல அவனை தெளிவு பண்ணுவான் நம்ம செத்து போனாலும் சரி இன்னொரு தலைமுறை சரியாயிடணும் அதான் எங்கள் அண்ணன் பாருங்க நான் இறந்தா என்னடா ஒரு தலைமுறை வரும்டா எழுச்சியாக எழுந்து வரும்டா அது என்னை அடக்கம் நடத்துல எலும்பு கூட எடுத்து நன்றி சொல்லும்னேன் நாங்கள் வந்தால் அன்றைக்கு தோண்டி எடுத்து நன்றி சொல்கிறான் பொது சமூகத்தில் அரங்கத்துக்குள்ளே கூட பள்ளனி பாபா பேரை உச்சரிக்க பயந்துகிட்டு இருந்தான் அவன் தம்பி நான் வந்தேன் பழனி பாபா எங்கள் முன்னத்தி ஏர் எங்கள் புரட்சியாளர்னு போட்டோன்னா எல்லாம் இன்னைக்கு வழி இல்லாமல் பழனி பாபா பாசறை பள்ளனி பாபா பேரைனா அங்கேனாங்கன்னு ஏரியா தான் பேசுகிறான் எங்கள் இந்த திமுக ஏ நீ மதவாதத்துக்கு எதிரான வந்தானே திமுக இவர் என்ன மதவாதத்தை ஆதரிச்சாராக ஏற்ற சொல்லுங்கள் தம்பி இவர் என்ன இவர் மதவாதத்தை ஏத்தார் மதவாதத்தை எதிர்த்து ரத்தம் சிந்தி உயிரை பலியாக்கி மடிந்த மாவீரன் நான் ஒருத்தன் தான் இருக்கேன் இந்த மண்ணில் நீ மதவாதத்துக்கு எதிரானவன் தானே அதுக்கு நன்றி கடனை அவன் படத்தை வச்சு அவனுக்கு ஒரு ஒரு வணக்கத்தை செலுத்துங்க பள்ளி வாபாவ மதவாதத்துக்கு எதிரான நாள் மதவாதத்திற்கு எதிரான ஒரு புரட்சி நாள் நான் அவன் இறந்த நாள் அறிவிச்சு நீ ஏன் வணக்கம் பண்ணல அப்ப நான் வந்து செய்வேன் போதும் கைது பண்ணாமல் இருந்தால் பர்மிஷன் கொடுத்தா போதும் இது எப்படி இருக்கு இது கேட்கறது இன்னைக்கு பாருங்களேன் இதுதான் அப்போ அது நீ நடிக்கிற என் மக்களை நீ அச்சப்படுத்துகிற கோழையாக்கிற வீர நான் நிமிர விட மாட்ற இது என் நாடு என் நிலம் அப்படின்னு பேச மாட்டேற நீ எனக்கு சலுகை விடுக்கிற நான் உரிமை கேட்குறேன் உங்களுக்கு புரிதாக அதனால தான் நம்ம இந்த இந்த இடத்துல இந்த திமுகவை எப்படி நம்ம சொல்கிறோம்னா ஒரு எங்கள் அப்பா பெரியப்பாவை சரி பண்ண முடியாது எங்க மாமா சேர முடியாது தம்பி தங்கச்சியில் சரி பண்ணுவோம்னா இந்த வாட்டி நீங்க பாருங்களேன் இந்த தேர்தலில் நிக்கும்போது இந்த பையனுக்கு சீட் கொடுத்துருக்காப்புல அப்படி பாருங்கள் பாருங்க சின்ன சின்ன ஒரு ரெண்டு மூணு பேர் தான் தவிர்க்க முடியாம ஆம்பளை பசங்களாக போயிட்டாங்க எல்லாமே பெண் பிள்ளைய பரதாவோட நின்று நீங்கள் கேட்கணும் போட்டா போடுறான் போடலைன்னா பாரு புரியுதா உங்களுக்கு கொஞ்சம் தான் நகரும் கொஞ்சம் தான் தகர்க்க முடியும் ஏன்னா அறுபது ஆண்டுகளாக பொது புத்தியில் போயிடுச்சு இதை தான் பாதுகாப்பான்ட்டு அப்போ அதை தகர்க்கணும் அதுக்கு அண்ணனுக்கு நீங்கள் கூடவே மண்வெட்டி கோடாரியை தூக்கிட்டு வரணும் அடுத்த கேள்வி வணக்கம்ண்ணா